அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பஞ்சாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தீபம் நிர்மலா ஸ்படிகா குரிதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மகி. ஆதித்யாயச சோமாயச மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்ம ஸ்ரீ குரவே நம. குருவே சர்வ லோகானாம் பிசசே பவ ரோஹீனாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தையே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதேரிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே. விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஓம் ஸ்ரீ செம்பையனார் துணை. குருவி சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 7/2/2025 காலை வணக்கம். இன்றைய கோல்சாரம் திதி தசமி இரவு 9:28 மணி வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் ரோஹிணி இரவு 6:41 மணி வரை, பின்பு மிருகசீரிஷம். நாமயோகம் ஐந்திரம் மாலை 3:08 மணி வரை, பின்பு வைதிருதி. கரணம் கரசை இரவு 9:28 மணி வரை, பின்பு வணிசை. நேத்திரம் 2, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் மரண யோகம் இரவு 6:41 மணி வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை மேற்கு காலை 10:48 மணி வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:40 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6:12 மணி. ராகு காலம் காலை 11:10 மணி முதல் 12:40 மணி வரை. யமகண்டம் மாலை 3:40 மணி முதல் 5:10 மணி வரை. குளிகை காலம் காலை 8:10 மணி முதல் 9:40 மணி வரை. சிரார்த்த திதி தசமி, சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. லக்கணம் உத்திராடம் 1, சூரியன் அவிட்டம் 1, சந்திரன் ரோகிணி 2, செவ்வாய் புனர்பூசம் 2, புதன் திருவோணம் 4, குரு ரோகிணி 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 2, சனி புரட்டாதி 2, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3, மாந்தி மூலம் 2. சந்திரன் குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, லக்னம் மாந்தி தனுசு, சூரியன் புதன் மகரம், சனி கும்பம், சுக்கிரன் ராகு மேஷம் தில் சஞ்சாரம் செய்கின்றார்கள். என்றுடன் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.